எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். துணை முதல்வர் மதுரையில் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினார். அடுத்ததாக நம்முடைய முதல்வர் நெல்லையில் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினார். கிறிஸ்மஸ் விழா வந்து அவங்க ஓட்டுக்காகலாம் கொண்டாடலை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவர் துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன் சொல்கிறதுல பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கிறிஸ்டியன்ன்றதுனால தான் அவர் வந்து கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினார். அதனால் சில பேர் சொல்லுவாங்க, ஓட்டுக்காக அவர் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் தப்பாக நினச்சிடாதீங்க. துணை முதல்வர் தான் கிறிஸ்டின், அதனால் அவர் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாரு. அதுக்கப்புறம் எதுக்காக முதல்வர் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாருன்னு கேட்டால், முதல்வர் அவர்கள் எதுக்காக கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாருன்னா, விஜய் அவர்களும் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் தான். அதனால் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டுற போகிறாங்கங்கிறதுக்காக தான் முதல்வர் வந்து கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறாரு. இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற விடாமல் பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்துக்கள் ஓட்டுக்காக ஒட்டக பூஜை, கோயிலில் பூஜை இதெல்லாம் பண்ணி காட்டிக்கிட்டாங்க. இப்போது கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுக்காக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிஜம். யாராக இருக்கட்டும் எப்படி ஓட்டு வாங்குறதுன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. சில பேர்கிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, சில பேர்கிட்ட மதத்தின் பேரில் ஓட்டு வாங்குறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா ஓட்டும் அவங்களுக்கே போகணும். அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறாங்க. விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசிட்டு வந்த பிறகு எல்லாருமே விஜய் பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லோரும் எதிர்பார்த்தது தான். சமீப காலமாக திமுகவுக்கு ஜால்ரா போடுற எஸ்வி சேகர்லேருந்து, அந்த காலத்துலேருந்து திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிற நக்கீரன் கோபால் வரைக்கும் விஜய் பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பின்ன வாங்கின பணத்துக்கு கொஞ்சமாவது பேசி தான் ஆகணும். பணம் கொடுத்தவங்க சும்மா விட்டுருவாங்களா? அதுக்காகவாது பேசுவாங்க, பேசி தானே ஆகணும். அவர் நக்கீரன் கோபால் என்ன சொல்கிறாருன்னா, இளைய தலைமுறையினர் வந்து விஜய் வந்து சமூக விரோதி ஆக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் எதுக்காக சமூக விரோதி ஆக்குறாரு? அவராக ஒயின் ஷாப் திறந்து வச்சுருக்காரு, அவராக போதைப் பொருளெல்லாம் ஈஸியாக நடமாட விடுறாரு. கல்லூரி மாணவர்லேருந்து ஸ்கூல் படிக்கிற மாணவர் வரைக்கும் இன்றைக்கி போதைக்கு அடிமையாக இருக்காங்களே, பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்களே, அதுக்கு யார் காரணம்? அப்படியே கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாமல் அப்படியே மாற்றி பேசுகிறாரு பாருங்கள். அடுத்ததாக திண்டுக்கல் ஐ லியோனி என்ன சொல்கிறாருன்னா, எங்களையா தீய சக்தின்னு சொல்கிறேன், தீய சக்தின்னு சொன்னவங்களாம் எப்படி தீயில தீஞ்சு போயிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறது வந்து திரு எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் சொல்கிறார் போல இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் கருணாநிதி அவர்களை வந்து தீய சக்தின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வந்து தீஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்கிறார் இவர். அவங்க ஒன்றும் தீஞ்சு போகலை, அவங்க செத்து போன பிறகும் இன்னும் மக்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எம்ஜிஆரை பற்றி மக்கள்கிட்ட கேட்டு பாருங்கள், எவ்வளோ புகழ்ந்து பேசுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அவங்கள பற்றியும் பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்கள், அவ்வளோ புகழ்ந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து ஜெயலலிதா அவர்களை பிடிக்கும். அவங்க தீஞ்செல்லாம் போல் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
விஜய் அவர்கள் தனி ஒரு ஆளாக பேசினார். அந்த ஒரு தனி ஒரு ஆளோட பேச்சுக்கு எத்தனை பேர் பதில் கொடுக்குறாங்க பாருங்கள். திமுகவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பதில் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் சினிமாக்காரங்க தான் யாரும் பேசலைன்னு நினைக்கிறேன். அதில் கூட அந்த கரு பழனியப்பன்றவர் விஜய் பற்றி தவறாக பேசியிருக்காரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் பாருங்கள், அவங்களும் விஜய்க்கு வந்து ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. தனி ஒரு ஆளுக்கு இத்தனை பேர் பதில் கொடுக்குறாங்கனாக்கா அந்த மனிதருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் இவ்வளோ பேர் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாவது விஜய் அவர்களுடைய பவரை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் ரீதியாக மோதுங்க. மற்றபடி அவருடைய பேச்சுக்கெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ண வேணாம். தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. தூய்மை பணியாளர் ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற விடலன்னு அங்கே ஒருத்தர் முருகர் பக்தர், அவர் திமுகவை சேர்ந்தவர் தான், அவரும் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி செவிலியருங்கெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்காம விஜயை பற்றி மட்டுமே பேசுகிறதா வேலையாக வச்சிட்ருக்காங்க. திருத்தணியில் அரசு பள்ளியில் ஒரு மாணவன் மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் மேலே மதில் சுவர் விழுந்து அந்த பையன் செத்து போகிறான். ஒரு அரசு பள்ளியில் இவ்வளோ கவனக்குறைவாக வச்சுருக்காங்க. 7வது படிக்கிற அந்த பையன் செத்து போயிட்டான். அன்பில் மகேஷ் சொல்லுவார், எங்கள் ஏரியா எங்கள் ஏரியான்னு சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் அவர் கவனிக்கிறது கிடையாது. கேட்டாக்கா நான் விசாரணைக்கு ஆள் வச்சுருக்கேன், விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு மற்றவங்களுக்கு சொல்லுவார். இவர் ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் விஜயை பற்றியே பேசிக்கிட்டு இவங்களோட காலத்தை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.